ஸோ பெண்கள் அவங்க நினச்சாங்கன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். அதுக்கு கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம முதல்வர் தொடர்ந்து கல்விக்கு வந்து இதை பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ கான்சன்ட்ரேஷன் பார்த்தேன் நான் கொஞ்ச நாளாக பத்திரிக்கை அதுல எல்லாம் பார்த்துக்கும்போது அதிகமாக பெண்கள் சைடு தான் அவர் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கார். பெண்களுக்கு 1000 ரூபா பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கல்விக்கு உதவி, பஸ் பாஸு, பெண்களுக்கு அப்புறம் காலை உணவு அப்படின்ட்டு இந்த பெண்கள் சைடு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து அதிகமாக அவர் திங்க் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து மனிதநேய திருநாள் அப்படின்னு சொல்லி வச்சதுங்கிறது, அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு அவர் இவ்வளோ தூரம் அவரை இது எடுத்துக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு சமாஜம். என்னென்னா பெண்கள் கல்விக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, இப்போ கூட ஒரு 2 நாளைக்கு முன்னால் கூட நான் பேசினேன். ஒரு அம்மா 4ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணதுக்கு எல்லாம் கை தட்டுங்க ஒரு தடவை அப்படின்னேன். எல்லோரும் முழிச்சாங்க. 4ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணதுக்கு எதுக்கு கை தட்டணுன்னு? இல்லை 100க்கு 100 எல்லாம் வாங்கியிருக்காங்க. சரி, 4ஆம் கிளாஸ் 100க்கு 100 மேத்ஸில் வாங்கினது ஒரு பெரிய சமாச்சாரமானா, அந்த அம்மா 105 வயசு, கேரளாவில் கொல்லத்தில் இருக்கிற ஒரு அம்மா, 6 குழந்தைகள், அதாவது 3வது படிக்கும்போது வீட்டினுடைய வறுமை காரணமாக அந்த அம்மாவுடைய படிப்பு போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த அம்மா கல்யாணம் பண்ணிட்டாங்க, 6 குழந்தைய பெற்றுட்டாங்க. 30வது வயசில் புருஷனும் போயிட்டார். ஆனால் 6 குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அம்மா இந்த படிப்புங்கிறத நான் விட்டுறக்கூடாது, எப்படியா நான் படிக்கணும்னு மறுபடியும் 4ஆம் கிளாஸில் சேர்ந்து படித்து பாஸ் பண்ணாங்க. இப்போ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்னென்னா, நான் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ படிப்புக்கு எந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப அவ்வளோ இதாக இருந்தது. அந்த மாதிரி இன்னொரு அம்மா கூட, பெண்கள் அவங்கள விட்டோம்னா அவங்க என்ன வேணாலும் சாதிக்க முடியும். இப்போ சாதாரணமாக வீட்டுக்காரர் சம்பாதிச்சுட்டு வர்றாரு, இது பண்ணுறாரு, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு அம்மா வந்து அவங்களுக்கு வந்து மணி பூனம்னு ஒரு அம்மா, அவங்க ஸ்காட்லாண்டில் இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வருஷத்துக்கு 75,000 ரூபா சம்பளம். இந்த அம்மாவும் கிராஜுவேட் படிச்சிருக்காங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்து பெருசாக ஒரு வேலை பார்க்குறது அது இதெல்லாம் சரியாக வரல, வருமானத்துக்கு உண்டானதாக இல்லை. அப்போ அந்த அம்மா ரொம்ப யோசனை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் ஒன்று பழைய பேப்பரெல்லாம் எடுத்து அதை வந்து சுழற்சி முறையில் சுத்திகரிப்பு பண்ணி மறுபடியும் அதை வியாபாரமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்தது. அதுக்கு வந்து ஏதேதோ முயற்சியெல்லாம் பண்ணி கடைசியில் அது நல்லா வரும் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் புருஷங்கிட்ட தான் காசு கேட்க வேண்டி வந்தது. ஏன்னா அவர் வருஷம் 75 ரூபா 75 லட்சம் சம்பாதிச்சிருக்காள். இல்லை இது எனக்கு நல்லா வரும்னு தோணுது, எனக்கு எப்படியா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. சரின்னு அந்த அம்மா வந்து சொன்ன உடனே அந்த ஹஸ்பண்ட் வந்து கொடுத்தாரு. அந்த அம்மா இத்தாலி கம்பெனியில் அவங்களோட கொலாபரேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு வந்து சப்ளை பண்ணாங்க. அதுக்கப்புறமா 7 நாடுகளில் அந்த அம்மா பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க, பிஜி அப்படின்னு பேப்பர்ஸ்ன்னு சொல்லி. இதை விட முத்தாய்ப்பு என்ன அப்படின்னா, அவங்க கம்பெனி இத்தனை இடத்துல பரவுனப்போ அவங்க நிர்வாகம் பண்ணிக்கிறது இருக்குல்ல, நிர்வாகம் பண்ணுறதுக்கு கரெக்டான நம்பிக்கையான ஆள் கிடைக்கலன்னு வீட்டுக்காரரை உங்கள் வேலையை ரிசைன் பண்ணுங்கள், 75 தானே வாங்கிட்டு இருந்தீங்க வருஷத்துக்கு, 75 லட்சம் தானே, நான் 1.5 கோடி கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் 1.5 கோடி கொடுத்து கம்பெனியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பெண்கள் அவங்க நினச்சானே எதை வேணாலும் சாதிக்க முடியும். அதுக்கு கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம முதல்வர் தொடர்ந்து கல்விக்கு வந்து இதை பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து இப்போ மணிமேகலை சொல்லுவாங்க எல்லாருமே, என்னென்னா அச்சய பாத்திரம் அவங்க வச்சு ஊருக்கெல்லாம் சோறு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு டைமில் வந்து அந்த அம்மாவே பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அவங்களுக்கே சோறு, ஊருக்கெல்லாம் சோறு போட்டவங்க அவங்களுக்கே சோறு கிடைக்கல, தண்ணியும் இல்லை. என்னடான்னா அவங்க மேலே அபாண்டமாக ஒரு சின்ன குற்றச்சாட்டு வந்தது. அதனால் அந்த அரசன் பிடிச்சி ஜெயிலில் போட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வெளியே வந்து குற்றம் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கெல்லாம் அந்த அச்சய பாத்திரத்தை வச்சுட்டு எல்லாத்துக்குமே இது பண்ணாங்க. ஸோ அந்த பெண்களுக்காக இன்றைக்கி வந்து முதல்வர் அவர்கள் வந்து எல்லெல்லாம் திட்டம் கொண்டு வர்றாரோ அது எல்லாமே வந்து என்னென்னா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் படித்தா, அந்த ஒருத்தர் ஆம்பளை படித்தான்னா ஆம்பளை மட்டும்தான் படித்த மாதிரி, ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படித்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.